இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பிரான்ஸ் நாட்டு தத்துவவியலாளர் டெக்கார்த்தின் தத்துவமே மனிதனை பற்றிய மேற்கத்திய சிந்தனையின் அடிப்படையாக இருந்து வந்திருக்கிறது. பணம் வைத்திருப்பவன் மனிதன் என்றால் ரிசர்வ் பேங்க் தான் மனிதன். படித்தவன் மனிதன் என்றால் நூல் நிலையம்தான் மனிதன். அறிவாளிதான் மனிதன் என்றால் கலைக்களஞ்சியம்தான் மனிதன் என்றார் பெரியார். எல்லாவற்றிற்கும் வரையறை கொடுத்த கிரேக்கர்கள் கூட மனிதர்கள் யார் என்பதற்கான ஒரு நிறைவான வரையறையை கொடுக்க முடியவில்லை. எனவே நாம் யார் என்று கண்டறிவது ஒரு புதிரான புதிர். ஆனால் தொடர் தேடலில் ஈடுபட்டால் நம்மை நாம் யார் என்று அறிந்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டு நம்மை கண்டறிய முயல்வோம். குரு ஒருவரை தேடி இளைஞன் ஒருவன் வந்தான். தான் ஞானம் பெற விரும்புவதாக கூறினான். குரு அவனிடம், நீ யார் என்று கேட்டார். அதற்கு அவன், என் பெயர் பார்த்தசாரதி என்றான். குருவோ, நான் உன் பெயரை கேட்கவில்லை, அது உனக்கு உன் பெற்றோரால் கொடுக்கப்பட்டது. நீ யார் என்ற போது அவ்விளைஞன், நான் ஒரு கல்லூரி மாணவன் என்று பதில் தந்தான். அதற்கு குரு, நீ எங்கு படித்து கொண்டிருக்கிறாய் என்று நான் கேட்கவில்லை, நீ யார் என்று கேட்டார். ஒரு சில வினாடிகள் யோசித்த அவ்விளைஞன், நான் ஓர் ஆண் என்று பதில் தர, குருவோ, நான் உன் பாலியல் பற்றி கேட்கவில்லை, நீ யார் என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்க அவனோ குழப்பமாயிருக்கிறது, நான் யார் என்று எனக்கே தெரியவில்லை என்றானாம். குருவோ, நல்லது, ஞானம் பெறுவதற்கான தகுதி உனக்கு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது, நாம் இங்கிருந்தே ஆரம்பிக்கலாம் என்றாராம். நாமும் நாம் யார் என்பதை முழுமையாக கண்டறிந்து ஆண்டவரின் பாதையில் நாளும் பயணிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் யார் என்று கண்டறிய முயற்சி செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.